வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. மீண்டும் உங்களை சந்திக்க வந்திருக்கோம் ஹோட்டல் சூர்யா வின்சென்ட் ஷெஃப். நீங்கள் எத்தனையோ வகையில் காலிபிளவர் செய்து சாப்பிட்ருக்கலாம். ஆனால் இந்த டிஷ்ஷை நாங்கள் புதுசாக பண்ண போகிறோம். நீங்கள் துண்டு துண்டாக வெட்டி போட்டு நறுக்கி போட்டு செய்திருக்கீங்களா? ஆனால் நாங்கள் அதை ரெடி பண்ணி பாயில் பண்ணி ஃபுல் காலிஃப்ளவரை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் பாருங்கள், அழகாக அதை பாயில் பண்ணி சால்ட்டு, லைட் லைம் வாட்டர் போட்டு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இது அருமையாக எல்லாம் பாயில் ஆகிடுச்சு. ஃப்ரைடு காலிஃப்ளவர் நான் பண்ண போகிறேன். நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், மிக மிக அருமையாக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நாங்கள் தயார் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன் பாருங்கள். சோம்பு, garlic, onion and dry pepper, ginger paste, jeera powder, dhania powder, மிளகாய் பவுடர், மஞ்சாத்தூள், oil and butter, curry leaves, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதெல்லாம் தான் நான் சேர்க்க போகிறேன். இப்போ அதில் ஆயில் போடுறோம், பட்ரு போடுறேன். ஆயிலும் பட்டரும் ஏன் போடுறேன்னா, ஆயிலும் மிதமான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது அருமையாக பட்டர் கூட சேர்த்தா நாக்குக்கு வெரி வெரி டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் ஆனியன் சேர்க்குறேன். அதில் பாருங்கள், இப்போ ஆனியன் சேர்த்துட்டேன். அடுத்தது கார்லிக், அடுத்தது பூண்டு போடுறேன். கார்லிக்கும் சேர்த்துட்டேன் பாருங்கள். கறி லீவ்ஸ், ஜிஞ்சர் பேஸ்ட் போடுறேன். அடுத்தது தக்காளி போடுறேன். அடுத்து சோம்பு கொஞ்சம் போடுறேன். இப்போ இது பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து அதுக்கு என்ன மசாலா சேர்க்கணுமோ அதை நான் சேர்க்க போகிறேன். மஞ்சாத்தூள் போட்டாச்சு. மிளகாய்த்தூள் போடுறேன். அடுத்தது தனியாத்தூள் போட போகிறேன்.
மசாலா எல்லாம் வதங்கிட்டு வருது. தனியாத்தூள் 2 ஸ்பூன் போடணும். சில்லி பவுடர் 1 ஸ்பூன் போடணும். கொஞ்சம் சால்ட் மிக்ஸ் பண்ணணும். கொத்தமல்லி, தண்ணி போடுறோம் அதில். இப்போ மசாலா நல்லா ட்ரை ஆன பிறகு லைட் பெப்பர் போடுறேன். ட்ரை பெப்பரும் யூஸ் பண்ணணும், பிளாக் பெப்பரும் யூஸ் பண்ணணும், நல்லாயிருக்கும். அதே போல் இந்த பெப்பரும் ட்ரை பண்ணி வச்சுக்கிறது முழு பெப்பர் தான், அது வேறு ஒன்றுமே இல்லை. எல்லாம் போட்டாச்சு, மசாலா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி லைட்டாக கிரேவி இருந்தால் தான் அந்த காலிஃப்ளவர் உள்ளே போய் மசாலாலாம் உள்ளே போகும். இப்போ மசாலா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த காலிஃப்ளவரை நான் உள்ளே போடுறேன். காலிஃப்ளவர் ஏற்கனவே நான் பாயில் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இது பாயில் பண்ணி தான் இப்படி பண்ணணும். இது பண்ணால் தான் டக்குன்னு சாப்பிட முடியும், இல்லைன்னா வேகலாம் ரொம்ப நேரம் ஆகும். இது நம்ம ஃபஸ்ட்லேயே இந்த பூ அப்படியே ஃபுல்லாகவே ஒரு டிஷ்ஷு, இது ஒரு புது டிஷ்ஷாக நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோம். காலிஃப்ளவர் ஃபுல்லாகவே பண்ணி நாங்கள் அனுப்பி விடுறோம். இது வந்து மிக மிக அருமையாக இருக்கும். இது நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கூட அப்படியே டேபிளில் சாப்பிடலாம். இது முழுசாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது சின்னதாக கட் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம், மிக அருமையாக இருக்கும்.